தைப்பூச திருநாள் முருகப் பெருமானுக்குரியது என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இந்த தைப்பூசம் யாருக்குரியது, அன்று யாரை வழிபட வேண்டும், தைப்பூச வழிபாடு தோன்றிய கதை, தைப்பூச நாளுக்குரிய சிறப்பு என்ன என்பது பற்றிய உண்மையான விளக்கங்களை தெரிந்து கொண்டு அன்றைய நாளில் விரதமிருந்து வழிபட்டால் இறைவன் அருளை முழுவதுமாக பெறலாம். இந்த வீடியோவில் தைப்பூசத்தின் சிறப்பு மற்றும் தைப்பூசம் பற்றி முழுமையாக காண்போம். நம்ம சேனல்ல இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்போ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் நோட்டிபிகேஷன் ஆல போட்டுக்கோங்க. அப்போதான் நம்ம சேனல்ல வர அடுத்த அடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கந்த புராணத்தின்படி அசுரர்கள் சூரபத்மன், தாரகாசுரன் மற்றும் சிங்கமுகன் ஆகியோர் சிவபெருமானை வணங்கி கடும் தவம் இருந்தனர். சிவபெருமான் அவர்களுக்கு பல்வேறு வரங்களை வழங்கினார். இது அசுரர்களுக்கு மூன்று உலகங்களையும் வெல்லும் திறனையும் அழியாத தன்மையையும் அளித்தார். அவர்கள் பின்னர் தேவர்கள் உட்பட பிற வான மனிதர்களை ஒடுக்கினர் மற்றும் அந்தந்த பகுதிகளில் கொடுங்கோன்மை ஆட்சியைத் தொடங்கினர். அசுரர்களின் எதிரான போரில் தேவர்களை தோல்வியடைந்தார்கள். உடனே தேவர்கள் அசுரர்களின் கொடுமையிலிருந்து தங்களை காக்க வேண்டுமென்று எம்பெருமான் ஈசனை நாடி தங்களை காத்தருள வேண்டுமென்று சரணடைந்தார்கள். தேவர்களின் மனக்குறையை நிவர்த்தி செய்ய சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து வெளிப்படுத்திய ஆறு தீப்பொறிகளையும் சரவணப்பொய்கையில் விழுமாறு செய்தார். சரவணப்பொய்கையில் விழுந்த ஆறு தீப்பொறிகளும் அழகிய ஆறு குழந்தைகளாக உருமாறின. உடனே அந்த ஆறு குழந்தைகளையும் ஆறு கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்தனர். கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்ததால் கந்தன் கார்த்திகேயன் என்று அழைக்கப்பட்டார். murugan ஆண்டிக்கோலத்தில் பழனி மலையில் வீற்றிருக்கும் போது அன்னை பார்வதி தேவி அசுரர்களை சம்ஹாரம் செய்ய ஞானவேல் வழங்கிய திருநாள்தான் தைப்பூச திருநாள் ஆகும். தைப்பூசம் தமிழ் மாதமான தை மாதத்தில் பூசம் நட்சத்திரத்தின் சங்கமத்தில் பௌர்ணமி நாளில் கொண்டாடப்படுகிறது. தைப்பூசம் விழா உலகம் முழுவதிலும் உள்ள முருக பக்தர்களால் கோலாகலமாக கொண்டாடப்படும் ஒரு முக்கிய விழாவாகும். இந்த விழா முருகனுக்குரிய முக்கியமான விரத வழிபாட்டு நாள். தைப்பூசம் தமிழர் பாரம்பரிய திருநாள். தைப்பூசம் மிகவும் சுபிட்சமான நாள் என்பது நம்பிக்கை. எனவே அன்று தொடங்கும் நல்ல காரியங்கள் எதுவானாலும் சிறந்த பலனைக் கொடுக்கும் என்பது தொன்றுதொட்ட நம்பிக்கை. தைப்பூச நன்னாளில் வேல் வழிபாடு செய்வது மிகுந்த நன்மைகளை அளிக்கும். தைப்பூசம் என்பது பூசம் நட்சத்திரத்துடன் இணைந்த தமிழ் மாதமான தை முதல் முழு நிலவு நாளில் கொண்டாடப்படும் ஒரு தமிழ் இந்து பண்டிகையாகும். இந்து கடவுளான முருகனுக்கு பார்வதி தேவி அளித்த தெய்வீக வேல் மூலம் சூரபத்மன் என்ற அரக்கனை வென்றதை நினைவுகூரும் வகையில் இந்த திருவிழா கொண்டாடப்படுகிறது. சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய நாள் திருவாதிரை என கொண்டாடப்படுவதைப் போல் அம்பாள் நடனமாடிய திருநாள் தைப்பூசம் என கொண்டாடப்பட்டது. கொங்கு மண்டலத்தில் உள்ள முருக பக்தர்கள் அனைவரும் கொடுமுடியில் பாயும் காவிரி தீர்த்தத்தை எடுத்து தீர்த்தக்காவடியாக அவரவர் ஊரில் உள்ள முருக ஆலயங்களுக்கு கொண்டு போவதை வழக்கமாகக் கொண்டுள்ளனர்.
படைப்பில் நீரும் நீரிலிருந்து முதல் உயிரினமும் தோன்றிய நாள் தை மாத தைப்பூசம் என்கிறார்கள். இந்நாளில் ஆலயந்தோறும் தெப்போற்சவம் நடைபெறுகின்றன. தைப்பூசத்திற்கும் பழனி மலை தலத்திற்கும் மிகப்பெரிய தொடர்பு உள்ளது. murugan ஆண்டிக்கோலத்தில் பழனி மலையில் வீற்றிருக்கும் போது அன்னை பார்வதி தேவி அசுரர்களை அழிப்பதற்காக ஞானவேல் வழங்கிய திருநாள்தான் தைப்பூச திருநாள் ஆகும். சம்ஹாரம் செய்ய முருகப்பெருமான் பயன்படுத்திய ஞானவேலை தைப்பூச திருநாளில் வணங்கி வழிபட்டால் மாந்திரீகம், ஏவல், பில்லி, சூனியம் என எந்த கெட்ட சக்தியும் நம்மை அணுகாது என்பது நிச்சயம். முருகப்பெருமானுக்குரிய முக்கிய வேண்டுதல்களில் ஒன்று காவடி எடுப்பது. இந்த காவடி எடுக்கும் முறை தோன்றிய தலம் பழனி மலை. தைப்பூச நன்னாளில் கோவிலுக்குச் செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே உபவாசம் இருந்து முருகப்பெருமானை வழிபடலாம். தைப்பூச நன்னாளில் வேல் வழிபாடு செய்வது மிகுந்த நன்மைகளை அளிக்கும் என்பார்கள். வீட்டில் வேல் வைத்து வழிபாடு செய்பவர்கள் பூச நாளில் மகாருத்ர அபிஷேகம் செய்வது சிறந்தது. தைப்பூச நன்னாளில் திருப்புகழ் மகா மந்திர பூஜை, மகாஸ்கந்த் ஹோமம் போன்றவற்றை செய்வதும் கலந்து கொள்வதும் மன விருப்பங்களை நிறைவேற்ற உதவும். மகா மருந்துகள் ஆகும். முருகப்பெருமானுக்கு பதினாறு விதமான காவடிகள் எடுப்பது விசேஷம். பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, சர்க்கரை காவடி, தீர்த்தக் காவடி, பறவைக் காவடி, மச்சக்காவடி, மயில் காவடி என ஒவ்வொரு காவடிக்கும் தனித்தனியே பலன்கள் உண்டு என்பர். முருகப்பெருமானுக்கு உகந்த நாளான தைப்பூச திருநாளில் murugan குடியிருக்கும் கோவில்களுக்கு பாதயாத்திரை செல்வதும், காவடி சுமப்பது, வேல்குத்துதல், அலகு குத்துதல் போன்ற நேர்த்திக்கடன்களையும் செய்வது பக்தர்களின் வழக்கம். இந்நாளில் வேண்டி வழிபடும் அன்பர்கள் கல்வி, செல்வம், ஞானம் மூன்றிலும் சிறந்து விளங்குவர் என்பது ஐதிகம். குரு பகவானுக்கு உரிய வியாழன் அன்றே இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் தைப்பூச விழா ஜனவரி இருபத்தைந்து தேதி வருவதால் வியாழன் அன்று பூசம் நட்சத்திரமும் இணைந்து வரும் நாள் குரு புஷ்ய யோக நாளாகும். இதனால் இந்த நாளில் லட்சுமி குபேர பூஜை செய்தால் சகல செல்வ வளமும் பெருகும் என்பது நம்பிக்கை. பூச நட்சத்திரம் குரு பகவானுக்கு உரியது என்பர். ஆலமர் செல்வனாம் தென்முகக் கடவுள் ஈசனுக்கே குருவாக அருளியவன் முருகப்பெருமான் என்பதால் இந்நாளில் முருகனை வழிபடுவது குருவின் அருளைப் பெற்றுத் தரும். தைப்பூச திருநாளில் மயிலம், விராலி மலை ஆலயங்களில் இந்நாளில் தோன்றும் முருகப்பெருமானின் மயில் வாகன சேவையைக் காண்பது பிறவிப்பிணியைத் தீர்க்கும் என்பார்கள். தைப்பூச நாளில் சென்னை கபாலீஸ்வரருக்குத் தேனால் அபிஷேகம் நடைபெறும் என்பதும் விசேஷம். இந்த அபிஷேகத்தைக் காண்பவர்களுக்குப் பிறவிப்பிணி அகலும் என்பது நம்பிக்கை. தைப்பூச நாளில் சிவபெருமான், அம்பாள் மற்றும் குரு பகவானை வழிபட சிறப்பான பலன் கிடைக்கும். சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய நாள் திருவாதிரை என கொண்டாடப்படுவதைப் போல் அம்பாள் நடனமாடிய திருநாள் தைப்பூசம் என கொண்டாடப்பட்டது. சிவனின் அம்சமாகவும் சக்தியின் அம்சமாகவும் முருகப்பெருமானே விளங்குவதால் தைப்பூசம் முருகனுக்குரிய வழிபாட்டு நாளாக மாறியது என்கின்றன புராணங்கள். மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஆயிரம் வருஷம் பழமையான கோவிலை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? இல்லனா உங்க ஊர்ல இருக்கிற பழமையான கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? அப்போ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க.